வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். குழந்தைகளின் உடல்களை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுத அமைச்சர் அன்பில் மகேஷ், ஆறுதல் சொன்ன செந்தில் பாலாஜி. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழக வெற்றிக் கழக தலைவர் மற்றும் நடிகர் விஜய் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 9 குழந்தைகள் மற்றும் 17 பெண்கள் உட்பட 40 பேர் உயிரிழந்தனர். மேலும் 46 பேர் காயமடைந்துள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிகழ்வு செப்டம்பர் 27ஆம் தேதி நடந்த விஜயின் உரையை கேட்க கரூரில் மக்கள் திரண்டபோது ஏற்பட்டது. சுமார் 30,000 பேர் கூட்டமாக திரண்டிருந்ததாக கூறப்படுகிறது. நிகழ்ச்சி காலை 10 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் விஜய் மாலை 7:40 மணிக்கு வந்ததாக டிஜிபி ஜி வெங்கட்ராமன் தெரிவித்துள்ளார். நெரிசல் காரணமாக பலர் மயக்கமடைந்து கீழே விழுந்தது நெரிசலுக்கு காரணமானது. விழுந்தவர்களில் பலர் நெருக்கடியில் சிக்கி உயிரிழந்தனர். நிகழ்வின் போது விஜய் தண்ணீர் பாட்டில்கள் வீசும் வீடியோ, ஆம்புலன்ஸ்களுக்கு அழைப்பு விடுக்கும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் திமுக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மருத்துவமனையில் காயமடைந்தவர்களை பார்வையிட்டு உயிரிழந்த சிறுவர்களின் உடல்களை பார்த்து கண்ணீர் விட்டார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உடனிருந்தார். முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு ரூபாய் 10 லட்சமும் தீவிர சிகிச்சையில் உள்ளவர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் இழப்பீடும் அளிக்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்தார். மேலும் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை நடத்தப்படும் என அரசு அறிவித்துள்ளது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.